இந்தியாவின் தலையெழுத்தை தீர்மானிக்க போகும் தேர்தல் நாள் நெருங்கிடுச்சுங்க. எந்த கட்சியில யார் வேட்பாளர், அவர்கள் செய்த முக்கியமான சில சாதனைகள் என்ன, அதை சுருக்கமா தெளிவா எல்லோருக்கும் தெரியும்படி அறிமுகம் செய்யும் இந்த பிளேலிஸ்டின் பெயர் யார் இந்த வேட்பாளர். வணக்கம் and welcome to Rajmohan report. எந்த கட்சியிலிருந்து தொடங்கலாம்? எப்போதுமே இடம் மறுக்கப்படுகிற குரலற்றவர்களின் குரலாக இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து தான் இந்த பிளேலிஸ்டை நம்ம தொடங்கணுங்க. தோழர் திருமாவளவன், அந்த எழுச்சி தமிழர் திருமாவளவன் என்பது வெறும் பேர் கிடையாதுங்க, அது பல பேரினுடைய நம்பிக்கை முனை. தன்னுடைய மொத்த சொந்த வாழ்க்கையை பொது வாழ்க்கைக்காக தியாகம் செய்து விட்ட ஒரு தலைவனின் பெயர். ஒரு சமூகத்தின் தலைவர், ஒரு இனத்தின் தலைவர், ஒரு தலைமுறையை பக்குவப்படுத்திய ஒரு தலைமுறையினுடைய தலைவர்னா அது தோழர் திருமாவளவன் அவர்கள்தான். எங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி களத்தில் இறங்கி குரல் கொடுத்தவரும் அவர்தான். எல்லா பிரச்சனைக்காகவும் நாடாளுமன்றம் சென்று அங்கு முழங்கி கொண்டிருப்பவரும் அவர்தான். தான் வளரணும், தான் கட்சி வளரணுங்கிறத விட தன்னுடைய கொள்கை வளரணும், யார் வர வேண்டும் யார் வர வேண்டாம் என்பதில் மிகப்பெரிய தெளிவாய்ந்த ஒரு தெளிவுள்ள ஒரு அரசியல்ல ஒரு சீனியர் மோஸ்ட் லீடர்ஸ் பக்கத்தில் இருந்து அவங்களோடு சேர்ந்து பயணம் செய்து இன்னைக்கு அனத ஒரு சீனியர் மோஸ்ட் லீடராக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு முழு ஆளுமை திருமாவளவன் அவர்களும் அவர்களுடைய கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தான். அந்த கட்சிக்கு ரெண்டு எம்பி இருக்கிறாங்க. ஒன்று தோழர் திருமாவளவன், இன்னொருத்தர் மிஸ்டர் ரவிகுமார் MP. யார் இந்த வேட்பாளரில் முதல்ல நாம அறிமுகப்படுத்த போகிற வேட்பாளர் திரு ரவிகுமார், விழுப்புரம் தொகுதியினுடைய பாராளுமன்ற வேட்பாளர். யார் இந்த வேட்பாளர்? வாங்க பார்த்துடலாம். ஏன் முதல்ல எடுத்த உடனே இவரில் இருந்து நம்ம ஆரம்பிக்கிறோம் நீங்க யோசிக்கலாம். எப்போதுமே இந்த பெரும் அரசியல் அதிகாரத்துல கீழிருந்து மேலே வர கஷ்டப்படுறவங்க சமூகத்தில் ஒடுக்கப்பட்டவர்கள் தான். அப்படிப்பட்ட மக்களினுடைய பிரதிநிதியாக ஓங்கி ஒலித்து வரக்கூடியவர், எதிர்கட்சிகளை கூட ரொம்ப கேவலமாக கேடு கெட்ட விமர்சனங்களை வைக்காமல், தகாத வார்த்தைகளை பயன்படுத்தாமல் மிகவும் பொலிட்டிக்கலி கரெக்டாக பேசக்கூடிய ஒருவர். எந்த அளவிற்கு அரசியல் மேடைகளில் ஒரு பெரிய வெற்றி பெற்றிருக்கிறாரோ அதே போல இலக்கிய மேடைகளில் பல விருதுகளை வென்ற விருதாளர், நல்ல மொழிபெயர்ப்பாளர், தமிழ் ஆங்கிலம் இரண்டிலும் புலமை கொண்ட ஒருவர். அதனால இவரிலிருந்தே ஆரம்பிக்கலாம் என்ற ஒரு சிந்தனையில தான் அப்படி ஆரம்பிச்சோம். ரவிக்குமார் அவர்கள் மானாம்பட்டு என்ற ஒரு சிறிய பகுதியில் பிறந்து படிப்படியாக வளர்ந்து இன்று மக்களவை உறுப்பினராக மாறியிருக்கிறார். இந்த மானாம்பட்டு டு மக்களவை, இந்த டெல்லி டு தமிழ்நாடு அந்த தூரம் இருக்கு பாருங்க, இதை அவர் நீந்தி கடந்த பாதை என்பது ஒரு பெரும் கரடுமுரடான பாதை. அவர் பள்ளி காலத்திலேயே மார்க்சிய சிந்தனையாளராக இருந்திருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் ஒரு சொல்றாரு, நான் முத முதல்ல அந்த நாலு ஐந்து வயசுலேயே எங்கள் ஊர்ல இருந்த பள்ளிக்கூடத்தில் சும்மா விளையாடிக்கிட்டு இருப்பேன். அப்போ அங்கே வந்து இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து பொது உடைமை பகுத்தறிவு சிந்தனைகள் கொண்டவர்களாக இருப்பாங்க. அவர்கள் வைத்திருந்த அந்த காகிதங்கள்லாம் வைத்து தான் நான் எழுத்துக்கூட்டியே படித்தேன். கடவுள் இல்லை என்ற வாசகத்தை தான் நான் அநேகமாக முதல்ல எழுத்துக்கூட்டி படித்த முதல் வாசகமே அத்தகைய வாசகம் தான். அதன் பிறகு வந்த தமிழாசிரியர்களினுடைய இன்ஃப்ளூயன்ஸ் காரணமாக ஒரு பெரிய சோசியல் இம்பாக்ட் ஏற்படுத்தணுன்ற எண்ணம் அவருக்குள்ள இருந்திருக்கு. ஒரு மார்க்சிய சிந்தனையாளராக இருந்த அவர் தொண்ணூறுகளுக்கு பிறகு, குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் அவர்களினுடைய நூற்றாண்டுக்கு பின்பு இந்த முழு அம்பேத்கரிஸ்டாக, தலித்திய சிந்தனை கொண்டவராக அவர் வந்து தன்னை உருமாற்றிக் கொண்டார், தன்னை தானே செதுக்கிக் கொண்டார். அப்போதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவராக தோழர் திருமாவளவன் அவர்கள் வந்து வீரியமாக செயல்பட்டார். அவருக்கு உற்ற துணையாக, அவரினுடைய அன்பை வென்றவராக, அணுக்க தொண்டராக தன்னை இணைத்துக் கொள்றாரு. இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக தான் அவர் இருக்கிறாரு. நல்ல இலக்கியவாதி, மொழிபெயர்ப்புக்காக பல விருதுகளை வென்றிருக்கிறாரு. அவர் வந்து மழை மரம் அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்பு என்னுடைய கலெக்ஷன்லையுமே இருக்கு. சிறுகதை தொகுப்பு நிறைய எழுதியிருக்கிறாரு. கட்டுரைகள், ரொம்ப காத்திரமான கட்டுரைகள். தானே ஒரு பதிப்பகம் நடத்துறாரு. அவர் ஆசிரியராக வேலை பார்த்த நிறப்பிரிகை என்ற ஒரு இலக்கிய பத்திரிகை எழுத்தாளர்களை உருவாக்கிய எழுத்தாளர் என்ற ஒரு அடையாளத்தையுமே இவருக்கு கொடுத்தது. ரைட், இது அவருடைய ஒரு ஓவரால் அவருடைய ஒரு ஷார்ட் சம்மரி. எம்பியாக அந்த தொகுதியில் வந்து அவர் செய்த மிக முக்கியமான பணி என்னங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இந்தியாவிலேயே செர்விக்கல் கேன்சர், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் என்பது அதிகமாக எந்த மாநிலத்தில் வருதுன்னு நினைக்கிறீங்க? உத்தரப்பிரதேஷ். அந்த உத்தரப்பிரதேஷ்க்கு அடுத்து இரண்டாவது அதிகமாக எந்த மாநிலத்தில் இந்த நோய் தாக்குதுன்னு பார்த்தா வேதனையோடு சொல்கிறேன், தமிழ்நாடு தாங்க. உத்தரப்பிரதேசில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தையாயிரம் பேருக்கு இந்த கர்ப்பவாய் புற்றுநோய் வருதுன்னு சொன்னா, இங்கே அதுக்கடுத்து சற்றொப்பம் முப்பத்தாறாயிரத்திற்கும் அதிகமான தாய்மார்களுக்கு இந்த செர்விக்கல் கேன்சர்ன்ற இந்த ஒரு கொடூரம் வந்து நிகழுதுங்க. இதற்கு மிக முக்கிய காரணம், ஏற்கனவே இந்த டாபிக்ல நான் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அது வந்து ஹெச்பிவி, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்ன்ற ஒரு வைரஸ். இது வந்து மிக சிறு வயதில் திருமணம் செய்து கொள்கிறவர்கள், வீட்டிலேயே பிரசவம் பார்த்துக் கொள்கிறவர்கள், சரியான ஹைஜீன் சுகாதாரமற்ற முறையில் குழந்தை பெற்றுக் கொள்கிறவர்கள், மல்டி பேரிட்டி அளவுக்கு அதிகமாக நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறவர்கள், இவர்கள்லாம் எளிதில் இந்த நோய்க்கு வந்து ஆளாகிறாங்க. வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரத்தி சொச்சம் தாய்மார்களுக்கு தமிழ்நாட்டில் இப்படி ஒரு வேதனை நிகழுதுன்னு சொல்லும்போது அது குறித்த விழிப்புணர்வே இல்லாமல் நம்ம இருக்கிறோம். சரி, தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் இது வந்து அதிகமாக தாக்குதலுக்கு ஆளாகிறாங்கன்னு பார்த்தா இந்த விழுப்புரம் தொகுதியில தாங்க இது அதிகமாக வருது. சரி, ஆஸ் MP அவர் இது என்ன பண்ணார், நம்ம வந்து அதை கிராஸ் செக் பண்ணுகிற பொழுது சுகாதார மையங்கள் இருக்கு பாருங்க, அங்க இதை ஸ்கிரீனிங்கை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது, அதற்கான கருவிகளை வாங்கி தந்தது என்பது தான் இவருக்கான முதல் ஒரு வெற்றியை நான் பார்க்குறேன். அவர் நிறைய பண்ணியிருக்கிறாரு. அவங்க கட்சியை சார்ந்தவங்க, அவருடைய அன்பர்கள் நண்பர்கள் ஒரு பெரிய லிஸ்ட்டை சொல்லுவாங்க. பட் ஒரு யூடியூபராக நான் பார்க்கிற பொழுது இப்போ என்ன, இப்போ ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி இது பேசுறோமே, இது ஒரு வைரல் டாபிக்கா போச்சு. ஒரு நடிகை செத்து போனதா பிராங்க் பண்ணாங்களே, கத்தி கத்தி தொண்டை தண்ணி வத்த வத்த இதை பத்தி நம்ம அவேர்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோமே, அதற்கான சொல்யூஷனை ஒரு மனுஷன் கொடுத்துருக்கிறார். அப்போ அதை பத்தி நம்ம சொல்லி ஆகணும். ஸோ அவருடைய ஸ்கிரீனிங்ஸ் அதிகமாக்குனது மூலமாக கிட்டத்தட்ட அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தது மூலமாக நூற்று முப்பதுக்கும் அதிகமான சுகாதார மையங்கள்ல இன்னைக்கு அந்த செர்விக்கல் கேன்சர் இருக்கா என்பதை கண்டுபிடித்து அவர்களுக்கான மேல் சிகிச்சையை, அவர்களினுடைய வாழ்க்கையே அப்படியே அப்படியே ஒரு இருண்மைக்குள்ள போயிருக்கும், அதை தடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உதவிகரமாக அது இருந்திருக்கு. அதைத்தான் நான் சுட்டி காட்டணும்னு நினைச்சிருக்கேன். அதே போல் அவர் வந்து பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் கடலூர் மாவட்டத்தில் காட்டு மன்னார் கோயில்ன்ற பகுதியிலிருந்து முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக வந்தார் நான் நம்புறேன். என்னுடைய கெஸ் கரெக்டாக இருந்தால், என் நினைவு கரெக்டாக இருந்தால். அதன் பிறகு ஒரு எம்பியாக அடுத்து அடுத்து அவர் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் எல்லா கட்சியிலுமே இவரை பார்த்து ஒரு நல்ல பேர் தான் சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு இலக்கிய நயத்தோடு பேசக்கூடியவர் தோழர் திருமாவளவன் அவர்களினுடைய ஒரு தளபதிகளில் மிக முக்கியமான ஒருவராக இருக்கக்கூடியவர். எந்த சமரசமும் இல்லாமல் எப்போதும் ஒடுக்கப்பட்டவர்களின், அது வந்து சாதி ரீதியாக மட்டும் இல்லைங்க, சமூக ரீதியாகவே ஒடுக்கப்பட்ட வாய்ஸ்லெஸ் பீப்புளினுடைய வாய்ஸாக ஒலிக்கக்கூடிய ஒருவர். இந்த முறை மறுபடியும் MP எலெக்ஷன்ல அவர் வந்து அவர் நிற்கிறாரு. திமுக கூட்டணியின் சார்பில் வந்து அவர் வந்து நிற்கிறாரு. இதுதான் அவரினுடைய வாழ்க்கையினுடைய ஒரு சுருக்கம் நாம சொல்லலாம். பட் இன்னும் அவர் வந்து பார்லிமெண்ட்ல வந்து அவர் கொண்டு வந்த பல விஷயங்கள் வந்து சட்டங்களாக மாறி இருக்கு. சட்டமன்ற உறுப்பினராக அவர் இருந்த பொழுது அவர் கொண்டு வந்த பல விஷயங்கள், அவர் கோரிக்கைகளின் மூலமாகவே கிட்டத்தட்ட ஆறு நல வாரியங்களை வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் ஆன்வர்ட்ஸ்ல வந்து அவர் வந்து கொண்டு வந்தாரு. தமிழ்நாட்டில் எலக்ட்ரானிக் வேஸ்ட், இ வேஸ்ட் இருக்கு பாருங்க, யூஸ் பண்ணி தூக்கி போட்ட செல்போன், ஓட்டையர்ஸ்ன்னு கழட்டி வச்ச எல்இடி டிவி, இப்படி கம்ப்யூட்டர், லேப்டாப்னு இ வேஸ்டின் குடோனா மாதிரி இருக்கு. இந்த இ வேஸ்ட்டை கையாள்வதற்கான பாலிசி மேக்கிங்ல ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒருவர். இப்படிப்பட்டவர் விழுப்புரத்தில் மீண்டும் நிற்கிறார். இதுதான் இந்த வேட்பாளருக்கான ஒரு சுருக்கம். வேற எந்த வேட்பாளர் குறித்து நம்ம பேசலாம், எந்த கட்சியை குறித்து நம்ம பேசலாம், கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இந்த செய்தியை நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.